அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் வணக்கம்.
இனிய மாலை வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7431வது நிகழ்வு அதாவது திருக்குறள். திருக்குறள்ல வந்து நம் 7400 இல்லைங்க, 7431வது நிகழ்வு. இதுல வந்து திருக்குறள்ல வந்து 907 ஏழாவது நிகழ்வையும் பெண்வழி சேரல்ல ஏழாவது நிகழ்வை திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்வில் வருகை தந்துள்ள வாழும் வரலாறு கோபாலையா அவர்கள், தங்கமங்கை தங்கம் சாய்ராம் அம்மையார் அவர்கள் மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெண்வழிச்சேரல் வள்ளுவர், அதாவது இதை வள்ளுவர் தான் சொன்னாரா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சிக்குரியதாகவே இருக்கிறது. இருந்தாலும் அதை நாம் சிந்திப்போம் என்று சொல்லி இந்த திருக்குறள் நிகழ்வுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். மீண்டும் என்னன்றதை பார்த்துருவோம். ஏழாவது திருக்குறள் என்ன பேசுறாரு அப்படின்னா, பெண் ஏவல் செய்தொழுகும் ஆண்மையின், பெண் ஏவல் செய்தொழுகும் ஆண்மையின் நான் உடை பெண்ணே பெருமை உடை. பெண் ஏவல் செய்தொழுகும் ஆண்மையின் நான் உடை பெண்ணே பெருமை உடை. அதாவது ஒரு ஆண் பெண் இந்த பேதத்தை வள்ளுவர் பேசி இருப்பாரா? அதுவும் வந்து ஒரு பாலினத்தை குறைவாகவும் ஒரு பாலினத்தை தூக்கியும் வள்ளுவர் பேசியிருப்பாரா அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதாகவே இருக்கிறது. அதாவது நேரடி பொருள் இந்த திருக்குறளுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, பெண், ஒரு பெண்ணுடைய, அதாவது இது என்ன சொல்றாங்க எல்லாருமே, ஒரு பெண்ணுக்கு, அதாவது இவங்க இல்லாள் என்றுதான் உரையாசிரியர்கள் எல்லாருமே எழுதுறாங்க. இது வேறு ஒரு பெண்ணாக அவங்க யாரும் எழுதல, பெரும்பாலும் வந்து மனைவி அப்படின்றதான் எழுதுறாங்க. இல்ல அந்த பெண்ணுக்கு பெண் ஏவல் செய்து, அதாவது பெண்ணுக்கு ஏவல் செய்தொழுகும் ஒரு பெண் சொல்வதை கேட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவன், ஒரு ஆண்மை, ஒரு ஆண், ஆண் தன்மை உடையவன். ஆண் தன்மை அப்படின்னாலே ஆளும் தன்மை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அப்படின்னா இந்த இடத்துல நாணுடை, நாணமுடைய பெண் அப்படின்றது இந்த அப்படின்னா பெண் இங்க என்ன பேசுறாங்கன்னா, பிறப்பை பற்றி பேசுகிறார்களா, குணங்களை பற்றி? ஒரு பெண் அப்படின்னா பெண்ணுடைய லட்சணங்கள்ல இருக்கக்கூடிய ஒன்று நாணம் அப்படின்றத பற்றி பேசுகிறார்களா அப்படின்னு பார்க்கும்போது அந்த குணங்களை வச்சுதான் பேசுறாங்க. ஆளும் தன்மை, அது லீடர்ஷிப் ஸ்கில். அப்படின்னா இந்த லீடர்ஷிப் ஸ்கில், அதாவது அவங்க இருக்கக்கூடிய ஒருவன் இல்ல அவன் பெண் ஏவல் செய்தொழுகும், அவன் பெண், ஒரு பெண் சொல்லக்கூடியதை கேட்டு நடக்கக்கூடிய ஆண், ஆண் அப்படின்றத விட இங்க ஆண்மை இன் ஒரு ஆண்மை, ஆண்மை பொருந்தியவனுடைய அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல ஆண் தன்மையை விட நானுடை, நாணக்கூடிய, அதாவது வெக்கப்படக்கூடிய பெண்ணே, பெண்ணே, இங்க பெண்மைன்னு பயன்படுத்த, அங்க ஆண்மை பயன்படுத்தின வள்ளுவர் இங்க பெண்மை தான் பயன்படுத்திருக்கணும். பெண்ணே, நானுடை பெண்ணே பெருமை உடைத்து. இதுல எது சிறந்தது? ஆண் பெரியவனா பெண் பெரியவளா, அல்ல ஆண் தன்மை பெரியதா பெண் தன்மை பெரியதா அப்படின்னு பார்க்கலாம். இல்லாட்டி ஆண் பெரியவனா பெண் பெரியவளா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க என்ன சொல்றாங்க, எது சிறந்தது அப்படின்னு பேசும்போது ஒரு பெண்ணுடைய ஏவல் செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடிய ஆணை விட அவனை கட்டுப்படுத்தக்கூடிய பெண்ணே பெருமையுடையது அப்படின்னு இங்க பேசல வள்ளுவர். அதாவது அப்படி பேசியிருந்தாருன்னா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அவரு வெக்கப்படக்கூடிய தன்மையுடைய பெண்மையே பெரியது, பெருமை உடைத்து அப்படின்னு பேசிட்டார். அப்பனா இது வள்ளுவர் எழுதுனதாகவே நம்ம பார்க்க முடியல. ஏன்னா இத்தனை அதிகாரங்களை பார்த்து விட்டு வரும்போது வள்ளுவர் இதை எழுதியிருப்பாரா? ஒரு ஒரு பிறப்பின் அடிப்படையில் ஒரு ஒரு பிரிவினரை கொச்சைப்படுத்தி பேசியிருப்பாரா? நானுடை பெண் அப்படின்றது ஒரு இனத்தை அவர் மட்டம் தட்டிட்டாரு, பெண்ணின் லட்சணங்களாக அன்னைக்கு பேசினதாக இருக்கலாம். ஆனா அதை வள்ளுவர் ஏன் பேசினாரு அப்படின்ற அந்த வருத்தம் எனக்கு இருக்கிறது. ஆனால் உரையாசிரியர்கள் அதை எழுதுறாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. அவங்க பெண் இந்த இடத்துல மனைவின்ற வார்த்தையை வள்ளுவர் பயன்படுத்தல. எந்த பெண்ணாக இருந்தாலும், அதாவது இந்த இடத்துல ஒரு அம்மாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், என்னுடைய மேலதிகாரியா இருக்கலாம், அரசியா இருக்கலாம். அப்படின்னா அவர்களுடைய வார்த்தையை நான் கேட்டு நடப்பது ஒரு ஆணுக்கு தவறு அப்படின்னு வள்ளுவர் சொன்னதாக ஏற்றுக்கொண்டால் இந்த திருக்குறளே தவறு என்று என்னுடைய கருத்தாக நான் இங்கே சொல்லி, இந்த திருக்குறளை, இந்த சிந்தனையை மறுத்து இந்த நிகழ்வை நான் நிறைவு செய்கிறேன். நான் அடுத்த நிகழ்வு இருக்கிறதுனால நான் கருத்து இல்லாம நேரா பயணிச்சிடலாம், பெரியவங்க மன்னிக்கணும். இந்த நிகழ்ச்சியை, அதாவது இந்த கருத்தை நம்ம வந்து இந்த திருக்குறள் நிகழ்வை நம்ம நிறைவு செய்கிறோம். நன்றி. நம்ம கொஞ்சம் தாமதமா ஆரம்பிச்சதுனால இந்த திருக்குறள் நிகழ்வுக்கு கருத்து இல்லாம போறோம். நன்றி. சரி, ஒவ்வொரு நிமிஷம் கேட்டுவா, ஒவ்வொரு நிமிஷம் கேட்டுருவோம், கட்ட கட்டன்னு கேட்டுருவோம். சொல்லுங்க பாப்போம். கோபாலையா ஒரு நிமிடம் இல்லைங்க. ஐயா சுப்பிரமணியம் ஐயா இருக்காங்க, தலைமைச் செயலாளர் இருக்க விட்டுறேன். ஐயா வாங்க ஐயா, ஒரு நிமிடம் நீங்க சொல்லிடுங்க உங்க கருத்து.
வணக்கம் ஐயா. நிறுவனர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் இணைந்திருக்கின்ற அத்தனை சான்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்வழிச்சேரல் என்பதை ஐயா அவர்கள் சொன்னது போல நாம் இங்கே சிந்திக்க வேண்டும். அங்கே எந்த இடத்திலும் வள்ளுவர் உரையாசிரியர்கள் இல்லாள் என்று சொல்லுகிறார்களே தவிர வள்ளுவர் அங்கே இல்லாள் என்று ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. அதுதான் உண்மை. அங்கே சொல்லுகின்ற பொழுது பெண் என்றுதான் பெண்ணேவல் செய்துலகும், பெண்ணேவல் செய்துலகும் ஆண்மையின் நானுடை பெண்ணே பெருமை உடைக்குன்னு சொல்றாரு தவிர பெண் ஒரு குடும்பத்தினுடைய தலைவி என்று அங்கே அவர் சொல்லவே இல்லை. இங்கே எதை நாம் இங்கே பார்க்க வேண்டும் என்று சொன்னால், சில மன்னர்கள் இருக்கின்ற பொழுது இந்த மன்னர்கள் எல்லாம் பெண்களுக்கு அடிமையாகி, அதாவது மனைவியை தவிர வேறு ஒரு பெண்ணை இங்கே கொண்டு வந்து அரண்மனையிலே வைத்துக் கொண்டு அந்த பெண்ணினுடைய பேச்சை கொண்டு அவர்கள் செய்கின்ற பொழுது அந்த நாடு குட்டிச்சுவராக போகும், அந்த நாடு சரியாக மக்களுக்கு எதிராக போகும் என்பதை பல கதைகளின் வாயிலாக நாம் பார்த்திருக்கிறோம். பல நிகழ்வுகளும் அப்படித்தான் நடந்தது. ஏன்னா அந்த பெண்ணே கதின்னு உட்கார்ந்திருந்த அந்த சீவக சிந்தாமணியில அவனுடைய கதாநாயகன் அங்கே இருக்கும்போதுதான் அவன் கடைசியில் அவன் எல்லாத்தையும் அரண்மனையவே விட்டுட்டு அவன் போய் நாட்டை விட்டுட்டு பெண்ணே கதின்னு இருக்கிறதுனாலதான் அவன் நாட்டை விட்டுட்டு அவனுடைய குழந்தையை சுடுகாட்டை பிறக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இந்த மனோகரான்னு ஒரு கதை நம்ம ரொம்ப சம்பந்த முதலியார் எழுதினது. அதில் அந்த மனோகரா அந்த அந்த நாட்டினுடைய தலைவன் மனைவியை சிறையில் அடைச்சிட்டு இன்னொரு பெண்ணே கதின்னு உட்கார்ந்துருப்பேன். ஆக அப்படிப்பட்ட நிலையில வரும்போது அந்த எப்படி அந்த நாடு உருப்படும்? ஆக இதைத்தான் வள்ளுவர் இங்கே இந்த பெண்ணே கதி என்று பெண் ஏவல் செய்கின்ற, அந்த பெண் சட்டம் போடுகின்ற, பெண் சொல்லுகின்ற அந்த காரியங்களை செய்து கொண்டிருந்தால் அந்த ஒரு மன்னன் அந்த ஒரு இது உருப்படாது என்பதாக பொருளில் சொல்லியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். வணக்கம் ஐயா, நன்றி.
நல்லதுங்க, நல்லது. அதாவது தவறான வழி, தவறானவர்கள் பேச்சை கேட்பது, தவறானவர்கள் பக்கம் சாய்வது என்று சொல்லியிருக்கலாம். ஆனா பெண் என்ற ஒரு இனத்தை பயன்படுத்துறாருன்னு ஒரு வருத்தம் இருக்கு.
ஆமா.
அடுத்தது கோபாலையா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கம். தலைவர் உட்பட அவையில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் பணிவான வணக்கம் ஐயா. இந்த குறளை பொறுத்தளவுல நேரடியாக குறளுக்குரிய பொருளை தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கிறப்ப பெண் ஏவல் செய்து ஒழுகும், பெண் சொல்லக்கூடிய வேலைகளை பார்க்கக்கூடிய ஆண்மகன், ஆண்மையின் போட்டார் பாருங்க, ஆண்மையின் நானுடை பெண்ணே பெருமை உடைத்து. இந்த நான் என்பது அச்சம் மடம் நான் பயிர்ப்பு, அந்த நான்கும் பெண்பார்க்குரிய அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்துல சொன்னதுனால இப்ப நம்ம அதை எடுத்துக்கிட்டு அதை கொண்டு போய் அஞ்சு கொண்டு பொருத்தி பார்க்கிறோம். ஆனால் ஒரு பெண் சொன்ன வேலையை தொடர்ந்து நல்ல முறையில செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் அந்த நாணமுடைய பெண்மகளை விட சிறந்தவன் அல்ல, அந்த பெண்மகள் தான் சிறந்தவள், மேன்மை உடையவள் என்பது அந்த திருக்குறளுடைய மையப்பொருளா இருக்கு. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய செய்திகளை வைத்துக்கொண்டு இதை அணுகிறோம், இந்த குறளை அணுகிறோம். ஆகையால் அது ஏற்புடையது அல்ல. அன்றைக்கு இருந்த சமூக அமைப்புல அந்த பெண்ணுக்கு முதன்மை கொடுத்திருந்ததுனால அவங்க சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை வைத்துத்தான் விளக்க வேண்டுமே தவிர, புரிந்து கொள்ள ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர இன்றைய சூழலோடு ஒப்பிட வேண்டாம். ஆகையால பெண் ஏவல் செய்து ஒழுகும் ஆண்மையின் அந்த வேலையை பார்க்கிறது சரி, நானுடைய பெண்ணின் பெருமையை உடைத்து அந்த பெண்ணின் பெருமையே மிகச்சிறந்தது என்று சொல்லி ஒரு ஒப்பீடு காட்டுகிறார். இங்க ஆண் பெண் என்பதுதான் சமூக கட்டமைப்பு, கணவன் மனைவி என்பதெல்லாம் கிடையாது. இந்த நிலையை வைத்து நாம் பொருள் காண்போமாக. அனைவருக்கும் இனிய வணக்கம், நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. மகிழ்ச்சி. அன்புடன் ஆனந்தி அவர்கள்.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தலைமைச் செயலர் கோபால் ஐயா, முத்துஞானம் உள்ளிட்ட தங்கம் சருமம்மா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். நிறுவனர் மற்றும் துணைத் தலைவருக்கு சிறப்பு வணக்கம். நீங்க நிறைவா பேசி முடிக்கும் போதுதான் நான் உள்ள வந்தேன். ஆனா ஒரு வார்த்தை அழகா சொன்னீங்க, பெண்ணினம்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை, அப்படியேனாலும் அதை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறதுங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா நீங்க ஒரு விஷயமும் சொன்னீங்க, ஒரு அரசியோ ஒரு மனைவியோ எல்லா வகையான பெண்களையும் அந்த அந்த கட்டத்துக்குள்ள நீங்க கொண்டு வந்தீங்க. இதை வந்து இவ்வளவு ஒரு இழிவா வள்ளுவர் சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சுப்பிரமணியம் ஐயா சொன்ன கருத்தும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒருவேளை அப்படி சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்னு ஐயாவும் நீங்க சொன்ன கருத்தை ஒட்டி மிகச் சிறப்பான ஒரு விளக்கம் சொன்னாங்க. இந்த பெண்வழிச் சேறல் இந்த அதிகாரமே நிறைய ஒரு இன்னும் இன்னும் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அதிகாரம் போல இருக்கு. அதை நீங்க ரொம்ப சிறப்பாக எடுத்து தெளிவாக உங்கள் சிந்தனையை எங்களையும் சிந்திக்க வைப்பதற்காக கொடுப்பதற்கு நன்றி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக முத்துஞானம் அவர்கள்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா நிறைவுல தாங்க ஐயா இணைஞ்சேன் கருத்துரையோடு. நன்றிங்க ஐயா.
நன்றி. தங்கம் சாய்ராம் அம்மையார்.
சரி, நன்றி. அவங்க சொல்ல விரும்பல நினைக்கிறேன். சரி, நன்றி நன்றி.
ஐயா ஐயா வருகிறேன் வருகிறேன்.
மீண்டும் வாங்க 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 வாங்க.
எனக்கு இணையம் கொஞ்சம், ஏன்னா சக்தியை பற்றி எப்படி என்று சொன்ன உடனே இந்த சக்திக்கு இணைக்க மறுத்து விட்டது, வேற ஒன்றும் இல்லை. பெண்ணை பற்றி அவர் என்றும் இழிவாக கூறவில்லை, தப்பாக கூறவில்லை. அதாவது வந்து நாம் நினைப்பது அவர் எழுதுவது ஒரு நோக்கத்தில் எழுதிவிட்டார், நாம் நினைப்பது ஒரு நோக்கத்தில் இருக்கிறோம், அவ்வளவுதானே வஞ்சி. பெண்ணை விட அந்த அதாவது என்னன்னா, நாணம் கொண்ட பெண்ணையும் மதிப்புடன் இருக்கக்கூடிய பெண்ணையும், மதிப்புனா எல்லாத்திலும் ஒழுங்காக ஒழுக்கத்துடன் இருக்கக்கூடிய பெண்ணையும் பேச்சு, அவளுடைய பேச்சை கேட்டு நடந்தால் இந்த பூமியில் பெரியவனாகலாம் யாருமே. இதுதான் நம்ம வந்து மாத்தி எடுத்துக்கிட்டோம். அவர் வந்து அப்படி ஒரு நாளும் சொல்ல மாட்டார் என்று கூறி அழகான ஒரு குரலை எடுத்துட்டு அழகான விளக்கத்தை தந்த தங்களுக்கும், மற்றவருக்கு அதை விட்டு கொடுத்து இதை எப்படி நீங்கள் கருத்து சொல்கிறீர்கள் என்ற கேட்ட விதமும் மற்றவர்கள் சொன்ன விதமும் மிகவும் அருமை. வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.